கருணையினாலே நடக்கின்றது என்றால் முருகா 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 என்று அவன் நாமத்தை உச்சரித்த ஒரே காரணத்துக்காக அவன் செய்த திருவிளையாடல் தான் இந்த அற்புதமான திருவிளையாடல் திருச்செந்தூரிலே. இன்னும் நிறைய எடுத்துக்காட்டுகள் நம்முடைய புராணத்தில் இருந்து சொல்லிக்கொண்டே போகலாம். காஞ்சியிலே குமரக்கோட்டத்திலே கந்த புராணத்தை கச்சியப்பரை எழுத வைத்ததும் யார்? முருகப்பெருமான் தான். தினமும் என்ன செய்வார்னா ஓலையிலே எழுதி எழுதி வைப்பாராம். இந்த கந்த புராணத்தை வடமொழியிலே வியாசர் எழுதியதுதான் ஸ்கந்த புராணம். அதை தமிழிலே எப்படியாவது நீ எழுத வேண்டும் என்று யார் கேட்கிறாங்க? முருகப்பெருமான் கேட்டதற்கு இணங்க கச்சியப்பர் என்ன செய்யறாரு? தினமும் ஓலையிலே அந்த பதிகங்களை எழுதி வைக்கின்றார். தினம் என்ன செய்வாரா? அர்த்தஜாமை பூஜை முடிந்தவுடன் முருகன் சன்னதியிலே வச்சுட்டு போயிடுவார். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த ஓலை சுவடிகளிலே திருத்தங்கள் இருக்கும். யார் எழுதி வைக்கிறது? முருகப்பெருமான் எழுதி வைத்த திருத்தங்கள். அதை சரி செய்து சரி செய்து பல நூறு பதிகங்கள் எழுதி முடித்து விட்டார். இப்போ நூல் வடிவிலே அது வெளிவர காத்திருக்கின்றது. அரங்கேற்றம் செய்ய வேண்டும், எழுதிய நூலை அரங்கேற்றம் செய்ய வேண்டும். அத்துணையையும் தொகுத்து, அத்துணை பாடல்களையும் தொகுத்து என்ன செய்கிறார் என்றால் அரங்கேற்றம் செய்வதற்காக செல்லுகின்றார். அங்க பாருங்க, புலவர் கூட்டம் எல்லாம் உட்கார்ந்துருக்கிறாங்க. நல்ல அறிவாளி ஒருத்தர் இருந்தா வளர விடுவாங்களா? அறிவாளின்னு ஒருவனை நினைச்சிட்டோம்னா யாராவது விடுவாங்களா சொல்லு? நிச்சயமாக விட மாட்டார்கள். என்ன சொல்றாங்க பாருங்க, உன்னுடைய பாட்டில் பிழை உள்ளது என்று சொல்லுகின்றார்கள். அதுல ஒரு புலவர் எழுப்பி சொல்றாரு, கச்சியப்பரே நீர் கொண்டு வந்த பாடலிலே பிழை இருக்கின்றது. அந்த பாடலுக்கு முதலடி எடுத்து கொடுத்தது யாரு தெரியுமா? முருகப்பெருமான் தான் முதலடியையும் எடுத்துக் கொடுக்கின்றார். முருகப்பெருமான் எடுத்துக் கொடுத்த முதலடியிலே தவறு இருக்க முடியுமா? திகட சக்கரம் என்று தொடங்குகின்ற அந்த அடியைத்தான் எடுத்துக் கொடுத்தார். அந்த திகட சக்கரம் என்பது தவறு என்று இந்த புலவர் சொல்லுகின்றார். கச்சியப்பர் வந்து அவசரப்படவும் இல்லை, ஆத்திரப்படவும் இல்லை. ஏன்னா முருகன் எடுத்த அந்த கொடுத்த முதலடியிலே நிச்சயமாக பிழை என்பது இருக்காது என்று பொறுமை காத்து என்ன சொல்கிறார் என்றால், எனக்கு ஒரு நாள் அவகாசம் கொடுங்கள், நிச்சயமாக நாளைக்கு இந்த திகட சக்கரம் என்பதற்கான விளக்கத்தை நிச்சயமாக சொல்வதற்கு யாரேனும் வருவார்கள் என்று சொல்லிவிட்டு, ஏன்னா அவருக்கு தெரியும்ல, முருகப்பெருமான் தானே கொடுத்தாரு, வந்து நிக்கணுமா இல்லையா? ஆகவே என்ன செய்யறாரு, போயிடுறாரு. கோயில்ல போய் அப்படியே உட்கார்ந்து இருக்கிறார், முருகனை பார்த்துட்டே இருக்கிறார். முருகனை நினைத்து முருகா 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 என்று ஓதிக்கொண்டே இருக்கிறார், ஓதிக்கொண்டே இருக்கிறார். முருகா என்ற நாமத்தை கூறக்கூடாது. என்ன செய்யணும்? ஓத வேண்டும். முருகா என்னும் நாமத்தை கூறுவது கூடாது, ஓதுதல் வேண்டும் என்று வாரியார் சுவாமிகள் சொல்லுவார். கூறுவது என்றால் வாக்கு என்னும் தொழிலோடு நின்றுவிடும். ஆனால் ஓதுவது என்பது மனதார உருகி முருகனை நினைத்து சொல்வதுதான் ஓதுதல் என்பது.
காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி என்று ஞான சம்பந்த பிள்ளை சொல்லுவானே, அதை போல ஒரு நாமத்தை நாம் கூறக்கூடாது, ஓதல் வேண்டும். ஆகவே கச்சியப்ப சுவாமிகள் என்ன செய்யறாருன்னா முருகா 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 என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறார். அடுத்த நாள் பாருங்க, அந்த அவையிலே இவர் போய் உட்கார்ந்திருக்கிறாரு. அந்த புலவர் விடுவாரா? மீண்டும் என்ன செய்கிறார்? கச்சியப்பரை கொண்டு வந்தீர்களா, விளக்கத்தை கொண்டு வந்தீர்களா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே இருக்கிறார். அந்த நேரத்துல எங்கிருந்தோ ஒரு புலவர் ஓடி வருகிறார் அந்த அவைக்கு. எல்லாரும் பாக்குறாங்க, இவர் யார், இது வரைக்கும் நம்ம பார்த்ததே இல்லையே. அந்த புலவர் சொல்றார், ஒரு நிமிஷம் இருங்க, நீங்க திகட சக்கரத்துக்கு தானே விளக்கம் கேட்கிறீர்கள், தொல்காப்பியத்துல எல்லாம் இல்ல, அதற்கான இலக்கண விளக்கம் தொல்காப்பியத்துல இல்ல. ஆனா நான் கொண்டு வந்திருக்கிற வீரசோழியம் என்னும் அந்த தமிழ் நூலிலே திகட சக்கரம் என்பது திகழ் சக்கரம் என்றும் ஆகும் என்று இலக்கண குறிப்பு இருக்கின்றது என்று அந்த பக்கத்தெல்லாம் திருப்பி காமிச்சாச்சு. கேட்டவனுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லுங்க, அப்படியே வாயடைச்சு நிற்கிறார். லகரமும் தகரமும் சேர்ந்து தகரம் என்று ஆகும் என்று இன்று நான் உணர்ந்தேன் என்று அந்த புலவர் சொல்லவும் அந்த புலவரை திரும்பி பார்க்கறாங்க. எல்லாருமே பேசிட்டு அந்த புலவரை காணவில்லை. அவ்வளவுதான், எல்லோருக்கும் புரிந்து விட்டது, வந்தது முருகப்பெருமான் என்று. அவ்வளவுதான். கச்சியப்பர் காலிலே சென்று அத்துணை பேரும் விழுகின்றார்கள். விழுந்து கச்சியப்பரை தூக்கி அந்த ஊர் முழுக்க தூக்கி சுமக்கிறாங்க. நீ சாதாரண கச்சியப்பர் இல்லை, அந்த கந்தன் பெற்றெடுத்த கச்சியப்பர் என்பதை நாங்கள் உணர்ந்தோம், உம்முடைய நூலை நாங்கள் அரங்கேற்றுகிறோம் என்று சொல்லி ஆரவாரப்படுத்தி அவரை அன்று அந்த நூல் என்பது அரங்கேற்றம் செய்யப்படுகின்றது. அவ்வளவு அற்புதமான நூல். புராணங்களிலே சிறந்த புராணம் எது? கந்த புராணம் தான். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு புராணம் நமக்கு கிடைக்க பெற்றது முருகா முருகா என்னும் அந்த நாமத்தினால்தான். ஆகவே முருகா என்னும் திருமந்திரம் அத்துணை செல்வங்களையும் தரும், கோடி கோடி நன்மைகளை தரக்கூடிய ஒற்றை மந்திரம் எது என்று கேட்டால் முருகா என்னும் அந்த திருநாமம் தான். ஆகவே முருகா என்னும் அந்த திருநாமத்தை நித்தமும் நம்முடைய வாழ்விலே ஓதி ஓராறு முகத்தினையும் ஈராறு கரத்தினையும் கொண்டு இந்த அற்புதமான தோவாளை என்னும் மலையிலே குடியிருக்கக்கூடிய எம்பெருமான் முருகப்பெருமானை நித்தமும் ஓதி கலியுக வரதனாம் என்னப்பன் கந்த பெருமானை நித்தமும் மனமுருகி வேண்டி வணங்கினோம் என்றால் அருளடியார்கள் அத்துணை பேரும் பெற்ற பேச்சினை எல்லாம் பெறுவோம், இனி பிறவாமை என்னும் பேச்சினையும் பெறுவோம் என்று கோரி மிக அற்புதமான ஒரு வாய்ப்பினை எமக்கு நல்கி இருக்கின்ற இந்த ஊர் பொதுமக்களுக்கும் கோவிலிலே இருக்கின்ற நிர்வாகிகளுக்கும் இங்கே கூடியிருக்கின்ற பக்த கோடிகளுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு சுப்பிரமணிய சுவாமி அத்துணை பேருடைய வாழ்க்கையிலும் ஆசிகளையும் அருளையும் வழங்கட்டும் என்று கூறி இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். வணக்கம்.